அனைவருக்கும் வணக்கம். நேற்று நாராயணன் திருப்பதி பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவர் அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அந்த பதிவை பற்றி தான் வந்து இந்த வீடியோ. முக்கியமாக வந்து நாராயணன் திருப்பதியை பற்றி நம்ம ஒரு அறிமுகம் செய்ய வேண்டியது இருக்குது. இன்றைக்கி வந்து ஊடக உலகில், அதாவது வந்து பல்வேறு டிவி விவாதங்களில் பங்கேற்கக்கூடிய ஒரு நபராக வந்து பிஜேபியினுடைய நபராக பங்கேற்பார். எல்லா டிவி மீடியாக்களும் வந்து இவரை போன்ற நபர்களை வந்து பிஜேபிக்காரர்களை குறிப்பாக முன்னிறுத்துறாங்க. அந்த விவாதங்களிலெல்லாம் மிக அராஜகமாக வந்து பேசக்கூடியது, எதிர்த்து பேசக்கூடியவங்களை பேச விடாமல் தடுக்கிறது, ஒரு கொடூரமாக வந்து நடந்துக்கிறது அப்படிங்கிறதுல பேர் போன நபர் தான் இந்த நாராயணன் திருப்பதி அவர்கள். அதாவது வந்து நிர்மலா சீதாராமனின் அடுத்த வாரிசு, எச்ராஜாவின் வாரிசு அப்படின்னு கூட வந்து தன்னை மாறுதட்டி அவர் வந்து சொல்லிக்கலாம் அப்படிங்கிற நிலமையில தான் வந்து அவர் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பாசிச கும்பலுக்கு சரியாக பொருந்தக்கூடிய ஒரு நபர், சரியாக அவங்களோட பொருந்தக்கூடிய நபர் அப்படின்னா வந்து அதில் நாராயணன் திருப்பதியும் ஒரு முக்கியமான நபர் அப்படிங்கிறதான். சமீபத்தில் கூட வந்து ஜிஎஸ்டி பற்றி ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். அதாவது சிறுதொழில்கள் வந்து இவ்வளோ தூரம் கோயம்புத்தூரில் 50% தொழில்கள் மூடப்பட்டிருக்கே, இதுக்கு என்ன காரணம்னு சொல்லி அந்த கலாய்வில் பிபிசி கேட்குறாங்க செய்தி சேனலு. அதுக்கு நாராயணன் திருப்பதி என்ன பேசுகிறாருன்னா, நிறையா குட்டி குட்டி நிறுவனங்களாக வந்து ஒரே ஆட்களே திறந்து வச்சு நிறையா வரி ஏய்ப்பு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரே ஜிஎஸ்டி வரின்னு சொன்னோடனே அதெல்லாம் வந்து செய்ய முடியலை, அதனால் அந்த அங்கெல்லாம் மூடிட்டு வந்து ஒரே நிறுவனமாக மாற்றிட்டாங்க இப்படின்னு சொல்லி மிக கேவலமாக ஒரு சிறுதொழில் நடத்தக்கூடியவர்களை மிக மோசமாக பேசக்கூடிய ஒரு பேச்சை அந்த கலாய்வில் வந்து பதிவு பண்ணியிருந்தார். இது ஒட்டுமொத்த Tamilnadu காரி துப்பக்கூடிய ஒரு விஷயந்தான். அப்படிப்பட்ட ஒரு நாராயணன் திருப்பதி இன்றைக்கி வந்து தேர்தல் நேற்று வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் அன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் மொதல் ஒரு விஷயம் பதிவு பண்ணுறாரு. என்ன அப்படின்னா, இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக போராடக்கூடிய ஏகனாபுரம் மக்கள் வந்து அங்கே தேர்தல் புறக்கணிப்பு அறிவிச்சிருக்காங்க. இன்றைக்கி திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வந்து இன்றைக்கி தாங்களை வந்து மிகைப்படுத்தி பேசிக்கிறாங்களே, அந்த திராவிட மாடல் அரசில் வந்து இன்றைக்கி இப்படி நடந்திருக்கு, இது எவ்வளோ பெரிய மோசம், அதனால் நீங்கள் அந்த மக்களை சமாதானப்படுத்தி உடனே தேர்தலில் ஓட்டு போட வைங்க இப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை. அதுக்கு அடுத்து வந்து ஒரு அறிக்கை என்ன அப்படின்னா வந்து ஒரு 10 இடங்களில் Tamilnadu முழுவதும் தேர்தலை புறக்கணிச்சதை வந்து குறிப்பிட்டு பதிவு பண்ணியிருக்காரு. குறிப்பாக வந்து பரந்தூர் விமான நிலையம், வேங்கை வயல் பிரச்சனை, வேங்கை வயல் மக்கள் வந்து தேர்தலை புறக்கணித்தது. அதே மாதிரி வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து நிலம் கையகப்படுத்துறதுக்கு எதிராக வந்து அங்கே விவசாயிகள் வந்து தேர்தலை புறக்கணித்தது. இதே மாதிரி Tamilnadu டில் பல்வேறு இடங்கள் அடிப்படை வசதிகளை செய்து தர கோரி வந்து கிராம மக்கள் வந்து பல்வேறு நகரங்கள்லையும் வந்து பல்வேறு இடங்கள்லையும் வந்து தேர்தலை புறக்கணிச்சது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பதிவு பண்ணி இன்றைக்கி அவர் வந்து ஒரு பாசிச திமுக அரசு பாரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. திமுக அரசினுடைய அராஜகம் என்ன, இந்த மாதிரி வந்து நடந்தக்கூடிய மோசடி என்ன, அதனால் வந்து ஜனநாயகத்துக்கே எதிராக இன்றைக்கி வந்து மக்கள் போகிறாங்க அப்படின்னு சொல்லி கதறு கதறுன்னு கதறாரு. அப்போ நம்மளுக்கு என்ன அப்படின்னா வந்து இன்றைக்கி முக்கியமாக இந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த பாசிச கும்பல் என்ன செஞ்சிச்சு முதல்ல? இன்னைக்கு பரந்தூர் விமான நிலையத்தை பற்றி வாய்க்கிலேயே வந்து அறிக்கை விட்டுருக்காரு நம்ம நாராயண் திருப்பதி. இது போல் அந்த பரந்தூர் விமான நிலைய போராட்டம் எத்தனை அதாவது வந்து வருஷ கணக்கில் நடந்துக்கிட்டு இருக்கு, எத்தனை நாட்களாக நடந்துக்கிட்டு இருக்கு, வருடத்தை தாண்டி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போல்லாம் நீங்கள் எங்கே போனீங்க, என்ன கிழிச்சிங்க? இதே மாதிரி இன்னைக்கு வந்து வேங்கைவயல் பிரச்சனையை பற்றி பேசுகிறாரு. வேங்கைவயல் பிரச்சனையில் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருக்கிறதே இந்த பிஜேபிக்காரர்கள் தான். அப்போ இந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருந்துக்கிட்டே இன்னைக்கு வந்து எந்த ஒரு அதை பற்றி ஒரு துளியளவு கூட பேசாமல் மௌன சாமியார்களாக இருந்த இந்த பிஜேபிக்காரர்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து உடனே வந்து மக்கள் புறக்கணிச்சிட்டாங்கன்னு சொல்லி அதை பேசுகிற. இப்படி நீ கார்ப்பரேட் வளர்ச்சி திட்டங்களால் எவ்வளோ நிலங்களையும் விவசாய நிலங்களையும் அழிச்சிருக்க, எவ்வளோ பேர்த்த வந்து கொடூரமாக வந்து சித்திரவதை பண்ணியிருக்க விவசாயிகளை, 3 வேளாண் சட்டங்களை வந்து எதிர்த்து போராடின விவசாயிகளை 700 பேர்த்த வந்து கொன்றிருக்கிற போராட்டம் நடத்த வச்சு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 700 விவசாயிகள் அந்த போராட்டத்தில் பலியானாங்க. அது போக விவசாயிகளை கார் ஏற்றி கொன்ற கும்பல் தான் நீ. நீலாம் பேசுறதுக்கு என்ன யோகிதை இருக்குது அப்படிங்கிறத நம்மளோட கேள்வியாக இருக்குது. அப்போ இதே மாதிரி நீங்கள் இன்னைக்கு மணிப்பூரில் குக்கி மக்கள் வந்து தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க, பல்வேறு அமைப்புகள் தேர்தலை புறக்கணிக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு இந்த நாராயண் திருப்பதி என்ன பதில் சொல்ல போறாரு? ஏன் இதே அதானியோட காட்டுப்பள்ளி துறைமுகத்து மக்கள் வந்து தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, அதை பற்றி என்ன சொல்ல போறாரு? இன்னைக்கு வந்து மக்கள் வந்து படாத துன்பப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த அறிக்கையில் குறிப்பிடுறாரு. ஏன் குக்கி மக்கள் பட்டதெல்லாம் துன்பம் இல்லையா? இன்னைக்கு காட்டுப்பள்ளி மக்கள் பட்டதெல்லாம் துன்பம் இல்லையா? ஏன் இந்த அறிக்கையிலேயே நீங்கள் பேசியிருக்கீல, பரந்தூர் விமான நிலையம் இந்த உட்பட எல்லாத்தையும் வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக அரசு வந்து கண்டு அலட்சிய போக்காக நடந்திருக்கு, இல்லை அதிகாரத்துவமாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீ பேசுறீல. அப்போ இதெல்லாம் வந்து தப்புன்னு சொல்லி எங்கேயாவது அந்த அறிக்கையில் இருக்குதா? இல்லை அதை வந்து நாங்கள் ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது பேசியிருக்கீங்களா? எதுவும் இல்லை அப்படிங்கிறதான். அப்போ முழுக்க முழுக்க விளம்பரத்துக்காகவும் முழுக்க முழுக்க வந்து திசை திருப்பலுக்காகவும் எந்த கேடுகெட்ட அளவுக்கும் பேசக்கூடியது நபர்கள் அப்படின்னு பார்த்தா வந்து அதில் இந்த நாராயண் திருப்பதி ஒருத்தர் அப்படிங்கிறது தான். அதாவது தான் வந்து அதுக்கு எதிராக எல்லாத்துலேயும் இருப்பாராம், ஆனால் பேசுகிறது வந்து மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து இது வந்து வேற ஒருத்தங்கனால நடந்துருக்கு, அதுக்கு திமுக காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்பட்டமாக வந்து பேசுகிறதெல்லாம் இருக்குல்ல, இது மகா அயோக்கியத்தனம் அப்படிங்கிறது தான். பாசிஸ்டுகள் வந்து பேர் போனவர்கள் இந்த அயோக்கியத்தனத்துக்கு, இப்படிப்பட்ட பேச்சுகளுக்கு. அதனால தான் வந்து இன்றைக்கி ஜல்லிக்கட்டு பிரச்சனையை கூட பாருங்கள் எப்படி பேசுனாங்க. மோடியை ஜல்லிக்கட்டில் எல்லா மக்களும் வந்து மோடியினுடைய படத்தை செருப்பால் அடித்தார்கள் தமிழ்நாட்டு மக்களே. அது மோடிக்கும் குறிப்பாக அன்னைக்கு இருந்த அதிமுக அரசுக்கு எதிராக நடந்த ஒரு போராட்டம், முக்கியமான போராட்டம். ஆனால் இன்றைக்கி தேர்தல் அறிக்கைகள் எல்லாம் என்ன போட்டுக்கிறாங்க, ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தது, உரிமையை மீட்டு தந்தது பாஜக அரசு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. எவ்வளோ அயோக்கியத்தனம், கேடுகட்டத்தனம். இந்த கேடுகட்டத்தனத்துக்கு பேர் போனவர்கள் தான் இந்த பாசிஸ்டுகள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த மக்கள் போராட்டங்களை நாம் எப்படி பார்ப்பது? இந்த மக்கள் போராட்டங்கள் தான் உண்மையிலே வந்து இன்னைக்கு வந்து தங்களோட உரிமைகளுக்காக இந்த தேர்தலுக்கு அப்பாற்பட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாங்கள் எங்களோட உரிமைகளை மீட்காமல் நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி உறுதியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட மக்களினுடைய போராட்டங்கள் தான் வந்து மிக முக்கியமாக பாசிஸ்ட்டுகளுக்கு எதிராக ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா விவசாயிகள் என்ன செஞ்சாங்க, நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம், நிற்போம், சட்டத்தை வாபஸ் வாங்க போக மாட்டோம்னாங்க. இப்படிப்பட்ட உறுதியான போராட்டங்கள் தான் பாசிசத்துக்கு எதிராக சிம்ம சொப்பனமாக இருக்க போது. இந்த உறுதியான போராட்டங்கள் அனைத்தும் ஒருங்கிணைக்கப்படணும். இந்த உறுதியான போராட்டங்கள் அனைத்தும் வந்து வளரணும். அதுதான் பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசை வந்து நிறுவும். அப்படிப்பட்ட போராட்டங்களுக்கு நாம் அனைவரும் ஆதரவு தெரிவிக்கணும். அப்படிப்பட்ட மக்களினுடைய உரிமைகளையும் கோரிக்கைகளையும் வரவேற்கணும். அவங்களோட கூட நின்று பயணிக்கணும். நாம் அனைவரும் ஒற்றுமைப்பட்டு இந்த பாசிச கும்பலுக்கு எதிராக நின்று இந்த பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசை நிறைவேற்றி காட்டணும். அப்படிப்பட்ட பணிகளில் எமது அமைப்புகள், தோழமை அமைப்புகள் அனைவரும் முன்னிற்போம். நீங்களும் எங்களோடு இணைந்து முன்வருங்கள். சேர்ந்து களத்தில் நிற்போம், பயணிப்போம். நன்றி.